ஏய், உன்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இது என்ன உனக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி தெரியுதா? உன் துணியை மட்டும் நீ துவைச்சுக்கிற, நீ சமைச்ச பாத்திரத்தை மட்டும் தேய்ச்சுக்கிற. ஏன் என் துணியெல்லாம் நீ துவைக்க மாட்டியா? வேலை இல்லாம நீ வீட்டுல தானே இருக்க. இங்க தங்கறது, இங்க சாப்பிடுறது எல்லாம் எங்க வீட்டு பணம். தண்டமா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாத்தையும் பாத்துக்கிட்டு எங்களால சும்மா இருக்க முடியாது. அப்படியே நிரந்தரமா இருக்க போறவளா இருந்தாலும் பரவாயில்ல, நீ இருக்க போறது என்னமோ கொஞ்ச நாள் தான். அது வரைக்கும் அது வீட்டு வேலை செய்ய. அன்னைக்கு என்னமோ சொன்னியே, விவாகரத்துக்கு நீ முடியாதுன்னு சொன்னா அவங்க தரமாட்டாங்கன்னு. அப்படி தரலன்னா கூட என் பையன் உன்னோட வாழ மாட்டான். நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஏழு வருஷம் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா விவாகரத்து கிடைச்சிருமாமே. அப்படி ஆனதுக்கு அப்புறம் கூட என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அவனுக்கு வயசு இருக்கு, வாலிபம் இருக்கு, படிப்பும் இருக்கு, கை நிறைய சம்பாத்தியமும் இருக்கு. எந்த வயசுல வேணாலும் அவனுக்கு பொண்ணு கிடைக்கும். தாலி கட்டின புருஷ பக்கத்துல இருக்கான்னு கூட பாக்காம ஆபீஸ்ல இருந்தவங்களோட நீ கொஞ்சல.
அத்தை!
சும்மா கத்தாத. அப்படி நீ இருந்ததுனால தானே உன்னை கூட்டிட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சாங்க. திலீப் அங்க வந்தாலும் சரி, அவங்க அப்பா அங்க வந்தாலும் சரி, வரவேண்டாம் வரவேண்டான்னு சொன்னியா இல்லையா நீ? அவங்களோட தொடர்புல இருந்ததுனால தானே.
லக்ஷ்மி, என்ன பேச்சு பேசுற நீ? ஆ பொண்ண
அப்பா, என்னப்பா அதெல்லாம்? என்ன இது புது பழக்கம்? ஆ, கையெல்லாம் நீட்டுறீங்க, கேட்கறதுக்கு ஆள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் இருக்கேன்ப்பா கேட்கறதுக்கு. ஆ, இந்த அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காதீங்க.
என்னடா நீ இருக்கிறது? பேசுன பேச கேட்டல்ல, வாயா இல்ல தேல் கொடுக்காடா இது? அர்ச்சனா அப்படிப்பட்டவளா? சொல்லு சொல்லுடா. உங்க அம்மா மாதிரி பொம்பளைங்களை கொன்ன கூட தப்பு இல்ல. வாய் கூசாம இப்படி ஒரு பழிய போடுறா. இவ்வளவு ஒரு பொண்ணோட வயித்துல இருந்து வந்தவ தானே?
அப்படி பேசாதன்னு சொல்லிருக்கலாம்ப்பா. கை நீட்ட போறீங்க?
ஏங்க, நீங்க என்ன அடிக்கலையா? உங்க அம்மாவாவது தப்பா பேசுனதுக்காக மாமா அடிக்க போனாரு. ஆனா நான் தப்பே பண்ணாம உங்ககிட்ட அடி வாங்கியிருக்கேனே. அவங்க பேசின வார்த்தையெல்லாம் கேட்டீங்கல்ல? நீங்களும் தானே ஆபீஸ்ல இருந்தீங்க. நான் அப்படியா நடந்துகிட்டேன்? சந்தேகம் இவங்களுக்கு மட்டும் இல்ல மாமா, இவருக்கும் கூட இருந்தது. கர்ப்பிணி பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்காளேன்னு சொல்லிதான் அவங்க உதவி பண்ணாங்க. அந்த எண்ணத்துலதான் வசந்த் எனக்கு காஃபி கொடுத்தாரு. அதுக்காக இவர் வசந்த கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. அந்த சந்தேகம் மனசுல இல்லைன்னா அவரை எதுக்காக கண்டிக்கணும்?
அதை மற்றவங்க அப்படி நினைச்சிருக்க கூடாதுங்கிறதுக்காக தான். அப்படி ஒரு எண்ணம் எனக்கு வந்ததே இல்லை. இவ்வளவு பேசுறியே, இந்த பேச்செல்லாம் எதுக்கு வந்தது? தனியா போய் தங்கினால தானே? ஆ, அங்க மட்டும் நீ போகாம இருந்திருந்தா இந்த மாதிரி யார் பேசியிருப்பா?
மத்தவங்க பேசுறத பத்தி நீ ஏன்டா சொல்ற? உங்க அம்மா பேசினாலும் இதை சொல்லு. இவ சொன்ன வார்த்தையை வேற யாராவது கேட்டிருந்தா என்ன நினைப்பாங்க? மத்தவங்களை விடுறா, அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா நம்மள தானே கேவலமா நினைப்பாங்க. பேசுனது யாரையோ இல்ல, உன் சம்சாரத்தடா. நல்ல வேளை பிறக்க போற குழந்தைக்கு நீ அப்பா இல்லைன்னு சொல்லல.
பா
ஏண்டா இத சொல்றவ அதை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? டேய், புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறது, கோவத்துல வீட்டு விட்டு போறது, அப்படி போனவங்க திரும்பி வந்தது, இதெல்லாம் புதுசு இல்லடா. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குடா. அதெல்லாம் அடுத்த தலைமுறை உருவாகும் போது அந்த கோவத்தை எல்லாம் மறந்து அவங்களுக்காக வாழணுங்கிறதுக்காக ஒன்னா சேர்ந்துக்குவாங்கடா. ஆனா இப்படி ஒரு பழி பொண்ணு மேல விழுந்ததுன்னு வச்சுக்க, அப்புறம் காலத்துக்கும் ஒண்ணு சேர முடியாதுடா. ஒரு பொண்ணோட கோபம் பெருசு இல்லடா, ஆனா அவளோட சாபம் பெருசுடா. இப்படி ஒரு சூழ்நிலையில சாபம் விட்டான்னு வை, இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தப்பிக்கவே முடியாது. அர்ச்சனா, நீ போம்மா, போம்மா, போ.
மா, இதெல்லாம் விடுங்க. எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சீக்கிரம் இங்கேருந்து போயிடுறேன்.
ஐயோ, எவ்வளவு பிரச்சனை இந்த குடும்பத்துல.
எதுக்காக நீ வெளியே போன? உன்னை யார் அப்படி பண்ணா? அந்த உண்மை தெரிஞ்சாதான் உன்னை பத்தின உண்மையே சொல்ல முடியும். மற்றவங்கள பத்தி கூட நான் கவலைப்படலை. அந்த ஆபரேஷனை கேட்டு சக்தி தாங்கி பாலான்னு தான் தெரியல. உன்னோட நிலைமையை பத்தி டாக்டர் சொன்னாரு. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் முடிவெடுத்தேன். நீ என்னை விட்டு போயிட்ட பிரேம். ஆனாலும் உன் இதயம் போகலடா. ஒரு நல்லவரோட உடம்புக்காக உயிர் கொடுத்துருக்கடா. இது தியாகம்டா. உன்னோட தியாகம் தாண்டா. நான் வெறும் கருவியா தாண்டா செயல்பட்டேன். என்னால மறைச்சு வைக்க முடியலடா. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பதட்டமா இருக்குடா, பயமாவும் இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த உண்மையை வெளியில தெரியப்படுத்தணும்டா.
ஹலோ.
ஹலோ, நான் பிரேமோட ஒய்ஃப் பேசுகிறேன். அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்கல்ல, அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபோன் நம்பரை தர முடியுமா?
ஆ தரேன் மேடம், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ, ஒரு நிமிஷம். ஆ, நம்பர் சொல்லுங்க.
Nine eight
Okay
four two one
ம்
nine three eight nine five.
Ah ah thank you.
Okay madam.
Hello, நான் மெட்ராஸ்லேருந்து பேசுகிறேன். பிரேமங்கிறவர் அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கல்ல, அவரை பற்றின டீட்டெயில்ஸ் கிடைக்குமா? சரி, thank you sir. அவருக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் நடந்திருக்கு. அவரோட இதயம், அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சாண்ணா?
அது அது ஏரியா இன்ஸ்பெக்டர் கிட்ட தாம்மா இருக்கும். அது நமக்கு எதுக்குமா?
அண்ணா, கண்டிப்பா பார்க்கணும்னா அதை வச்சுதான் கேஸையே நடத்த முடியும்.
ம்
நான் வேணும்னா அந்த ஹாஸ்பிடலுக்கு போய் ரிப்போர்ட் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாம் தமயந்தி, அதை நானே வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணா, அந்த நேரத்துல அவரோட இதயம் இருந்ததாண்ணா?
அண்ணி, என்ன சொல்றீங்க?
அந்த விஷயத்த அண்ணனே சொல்லுவாரு. அண்ணா, பொய் சொல்ற மாதிரி தானே உண்மையை மறைக்கிறதும் ரெண்டுமே தப்பு தான்னா. சொல்லுண்ணா, அங்க என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் சொல்லு.
அது ஆஃபீஸில் நான் உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் வந்ததுமா.
அவரை கொண்டு வந்து இப்போ காவேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்கேன் சார். கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா சார்?
பிரேமை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர், எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்.
மிஸ்டர், சொன்னா புரிஞ்சுக்குங்க.
டாக்டர்,
தலையில பலமா அடிபட்டிருக்கு, ஸ்கல் கிராக் ஆயிருக்கு.
ஐயோ,
இப்பவே அவர் கோமா ஸ்டேஜில் தான் இருக்காரு. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பிரெயின் டெட். வேற ஒரு பிரச்சனையில ஒரு பையன் அட்மிட் ஆயிருக்கான். அவனுக்கு ஹார்ட் ஃபெயிலியர். ஸோ பிரேமோட ஹார்ட் எடுத்து அந்த பையனுக்கு அந்த ஹார்ட்டை வச்சா ஒரு உயிரை பொழைக்க வச்ச புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். What do you say?
No.
என் பையனோட உயிர் இப்ப உங்ககிட்ட தான் இருக்கு. எப்படியாவது மனசு வைங்க தம்பி. தம்பி ப்ளீஸ். டாக்டர், என் பையன்
ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இனிமே உங்க பையனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
ரொம்ப thanks doctor.
எவ்வளவு நடந்திருக்கு, இது ஏன் நீ சொல்லல மௌலி?
எப்படி சொல்றதுன்னே தெரியல பாட்டி.
ஆஸ்பத்திரியில இருக்கும் போதாவது சக்திக்கு போன் பண்ணி சொல்லி இருக்கலாமே.
இது என்னன்னா சாதாரண விஷயமா? அப்போ ஹார்ட் எடுக்கப்பட்ட நிலைமையில தான் பிரேம கொண்டு வந்தீங்களா? ச்சே, எவ்வளவு கொடுமையான விஷயம் இது. இதெல்லாம் மறைச்சு வைக்க வேண்டிய விஷயமா? எப்படி இருந்தாலும் இது ஒரு நாள் தெரியதானே போகுது. இதெல்லாம் அப்பவே சொல்லிருக்கலாம்னா.
பிரேம் விஷயத்த முதல்ல என்கிட்ட தானே நீங்க சொன்னீங்க. அப்போ இதை என்கிட்ட சொல்லலையே.
ஹம்,
அதுக்கான சூழ்நிலையே அங்க இல்ல. ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்தா தான் போயிட்டு இருந்தது.
அது எப்படின்னா? ச்சே, மனைவியோட சம்மதம் இல்லாம கணவரோட ஹார்ட்டை எப்படி எடுக்க முடியும்?
நான் சம்மதிச்சாலும் அது சக்தி சம்மதிச்ச மாதிரி தான்.
சரிண்ணா, பொழைக்கவே மாட்டாருன்னு டாக்டர் எப்படி சொல்லலாம்?
பிரெயின் டெட்டுங்கிற கண்டிஷன்ல தான் பிரேமே இருந்தான்.
சரி, அப்படியே இருக்கட்டும். அந்த ஹாஸ்பிடல் டாக்டர்களோ இல்ல ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டோ அவரை காப்பாத்த கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிருக்கலாம்ல. அவங்களால முடியாம உயிர் போயிருந்தா பரவாயில்ல. ஆனா ஹார்ட்டை எடுக்கிற வரைக்கும் அவருக்கு உயிர் இருந்திருக்குல்ல. அக்கா, உங்க பர்மிஷன் இல்லாம அவங்க அப்படி பண்ணிருக்க கூடாது. ஏன் அவங்க மேல நாம ஆக்ஷன் எடுக்க கூடாது?
வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தமயந்தி. யார் மேலயும் எந்த ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம். என் அண்ணனோட நிலைமையில நான் இருந்திருந்தாலும் இந்த முடிவை தான் நான் எடுத்திருப்பேன். அவர் போகும்போது ஒன்னும் சும்மா போலியே, ஒரு உயிரை காப்பாத்திட்டு தான் போயிருக்காரு.
மௌலி, அவங்க யாரு? பிரேமோட ஹார்ட்டை யாருக்கு பொருத்திருக்காங்க?
ஆ, அப்ப தெரியல. அவங்கள பத்தி விசாரிக்கிற மனநிலைமையில நான் இல்லை. பிரேமும் சக்தியும் தான் என் முன்னால மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. உடம்புல ரத்த ஓட்டம் நின்னா எப்படி இருக்குமோ அப்படிதான் நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் உங்க கூட நான் ஆஃபீஸில் இருக்கும்போது தான் அவர்கிட்ட இருந்து ஃபோனே வந்தது. அவர் பேரு சரவணனா. ஒரு கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை செய்கிறாராம். அவங்க அம்மா கவர்மெண்ட் ஸ்டாஃபா. அவர் இங்கே வந்து எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. பிரேம இங்கே எடுத்துட்டு வந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்படி சொல்றது, சொன்னா எப்படி எடுத்துப்பீங்கன்ற பயத்திலேயே நான் இருந்துட்டு இருந்தேன். உன்னோட வார்த்தையால தான் என்னோட சுமையே இப்ப இறங்கியிருக்கு சக்தி.
நான் ஒண்ணு வேற யாரும் இல்லையேண்ணா, நீ வளர்த்த பொண்ணு தானே. என்னை பத்தி உனக்கு தெரியும், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இது அப்பவே என்கிட்ட சொல்லிருக்கலாமேண்ணா. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணா.
அப்போ என் அண்ணன் இறக்கல, இன்னொருத்தரோட இதயமா வாழ்ந்துட்டு தான் இருக்காருல்ல அண்ணி?
ஆ.
ஆமா.
அர்ச்சனா,
மாமா,
என்ன இங்க நின்னுகிட்டு இருக்க? உள்ளவாமா.
அவங்கெல்லாம் தூங்கட்டும் மாமா, அதுக்கப்புறம் நான் வரேனே. என்னை பார்த்தாங்கன்னா என் காது படவே ஏதாவது பேசுவாங்க, சங்கடமா இருக்கும் மாமா, வேண்டாமேனு தான். மாமா, நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கட்டுமா?
சொல்லு அர்ச்சனா.
எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல மாமா.
நீங்க என்னை கூட்டிட்டு வந்ததெல்லாம் கூட நல்ல விஷயம்தான். அதே மாதிரி மருமகளா இருக்கக்கூடாது, மகளா இருன்னு சொன்னதும் சந்தோஷமான விஷயம்தான். ஆனா இங்க இருந்தா அந்த சந்தோஷம் எல்லாம் கெட்டுரும் மாமா.
உங்க அண்ணன் வீட்டுல வேணா கொண்டு விடவா அர்ச்சனா?
அங்க வேண்டாம் மாமா, ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான். லேடிஸ் ஹாஸ்டல் ஏதாவது பார்த்து என்னை அங்க கொண்டு போய் விட்டுருங்களேன். என்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்க அங்க வந்து பாத்துக்கங்க. எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நான் உங்க ஆபீஸ்க்கு வந்து பாக்குறேன். வேலைக்கெல்லாம் இனிமே போக மாட்டேன் மாமா. இவங்க கண்ணில் படாம நான் எங்கேயாவது தூரமா இருந்துக்கிறேனே. செலவுக்கெல்லாம் கூட நீங்க தான் எனக்கு பணம் கொடுக்கணும்.
அர்ச்சனா, பணம் ஒரு பிரச்சனையே இல்லம்மா. தனியா போய் இருக்கேன்னு சொல்றல்ல, அதாம்மா கஷ்டமா இருக்கு.
கெஸ்ட் ஹவுஸ்ல தான் மாமா கஷ்டம், அங்க யாருமே இல்ல. ஆனா ஹாஸ்டல் அப்படி இல்லை இல்லையா? யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒண்ணுன்னா கூட உங்களுக்கு தகவல் சொன்னா நீங்க உடனே வந்துருவீங்கல்ல. ப்ளீஸ் மாமா, என்னை சேர்த்து விடுங்க மாமா.
அது
மாமா, இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ அது அத்தனையுமே நான் கேட்டேன். கெஸ்ட் ஹவுஸ் விட்டு வெளியில வான்னு சொன்னீங்க, நான் வந்துட்டேன். வேலையிலேருந்து ரிசைன் பண்ண சொன்னீங்க, அதையும் பண்ணிட்டேன். திலீப் கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னீங்க, அதுக்கும் நான் தயாரா இருந்தேன். இனிமேலும் நான் என்ன மாமா பண்றது?
சரிம்மா, இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் கேட்டல்ல, இப்ப நான் சொல்றதையும் கேக்குறியா? ஆ? என்ன அர்ச்சனா யோசிக்கிற?
சரி சொல்லுங்க மாமா.
இது கடைசி முயற்சி அர்ச்சனா. இதுவும் முடியலன்னா நீ சொன்ன மாதிரியே உன்னை லேடிஸ் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுறம்மா.
ம் சரி மாமா, சொல்லுங்க.
செய்வியா அர்ச்சனா? என்ன? ஆ?
சார், இவர் தான் சார் தாமோதரன்.
ம்,
புது இன்ஸ்பெக்டர் வந்ததுனால பழைய கேஸெல்லாம் நோண்டுவாரோ?
வணக்கம் சார்.
நீங்க தான் தாமோதரனா?
ஆமாம் சார், இப்போ தான் என்ன ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்குள்ளே மறுபடியும் என்ன உள்ளே வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, அப்படி என்ன சார் நான் தப்பு பண்ணிட்டேன்?
அதெல்லாம் இருக்கட்டும், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பிரேமுக்கு உங்களுக்கு என்ன பகை?
ஓ, இது பிரேம் கேஸா? அது சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது சார். பிரேமோட தம்பி கல்கிக்கு தான் என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தேன். அவன் ஒரு வாழ தெரியாதவன் சார். அதனால் என் பொண்ணு அவன்கிட்ட விவாகரத்து வாங்கிட்டா. சின்ன வயசுலேருந்தே என் பொண்ணுக்கு பிரேம்னா உயிர் சார். மாமா மாமான்னு அவனையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பா. அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சா. பிரேமுடைய அப்பா அம்மாவுக்கும் அந்த எண்ணம் இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் பிரேம் அவனுடைய ஃப்ரெண்டு மௌலியோட தங்கச்சி கல்யாணத்துக்கு போனான்.
மௌலி யாரு? சக்தியோட அண்ணன் தானே?
ஆமாம் சார், மௌலியும் பிரேமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்டு. சக்திக்கு பார்த்துருந்த மாப்பிள்ளை ஃப்ராடுன்னு தெரிஞ்சதுனால சக்தியை பிரேமே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் அவனுக்காகவே காத்திருந்த என் பொண்ணு ஏமாந்து போயிட்டா. இருந்தாலும் அவன் மேலே உள்ள பாசத்தை அவன் விடலை. அந்த நேரத்தில் பிரேம் கிட்ட பெரிய வசதி ஒன்றும் இல்லை சார். என் பொண்ணு தான் அவளுடைய பணத்தை போட்டு அவனுக்காக சொந்தமாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு கொடுத்தா சார். இன்னைக்கு காரு பங்களான்னு வசதியா ஆடம்பரமா சந்தோஷமா இருக்கான்னா அது எல்லாத்துக்கும் அடித்தளமே என் பொண்ணுடைய உழைப்பு தான் சார். அப்படிப்பட்ட என் பொண்ணு அந்த கம்பெனிக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டா சார் அந்த பிரேம். நன்றி கெட்டவன். எல்லாத்துக்கும் மேல அவளை அழிக்கவே பார்த்தா சார். அவளை கொலை பண்றதுக்காக தான் அடிச்சிருக்கான் சார். அதுக்கப்புறம் அவளை கார்ல கொண்டுட்டு போய் வெக்க பொருளை வச்சு எரிக்க பார்த்திருக்கான் சார். நல்ல வேளை அவன் அடிச்ச அடியில என் பொண்ணு மயக்கமா இருந்திருக்கா சார். இல்லாட்டி போனா இந்நேரம் எரிஞ்சு சாம்பலாகி காத்தோட காத்தா கலந்துருப்பா சார். அதனாலதான் சொல்றேன், அவனை கொலை பண்ணா கூட தப்பே கிடையாது சார்.
அப்போ நீங்க தான் அவரை கொலை பண்ணிருக்கீங்க.
சார், நான் கொலை பண்ணா தப்பு இல்லைன்னு சொன்னேனே தவிர நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லலை சார். என்ன சார் ஏன் வார்த்தையே எனக்கு எதிராக பயன்படுத்துறீங்க?
தாமோதரன், இறந்து போன பிரேம் வீட்டை சேர்ந்தவங்க உங்களை தான் சொல்றாங்க.
சார், நான் அவங்கள எதிரியா நினைக்கிற மாதிரி அவங்களும் என்ன எதிரியா நினைக்கிறாங்க. அதனால தான் யார் என்ன தப்பு பண்ணாலும் அதை நான் தான் பண்ணேன்னு என் மேல குத்தம் சொல்றாங்க. அதுவும் இல்லாம கொலை நடந்தது கோயம்புத்தூர்ல சார். நான் அந்த பக்கம் கூட போகல.
ம், நீங்க போகல, ஆனா நீங்க அனுப்புன ஆள் போயிருக்கான்ல.